மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மை நோக்கி சென்று கொண்டிருக்கும் இறைவழி பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் என்றும் மனமகிழ்வோடும் உடல் நலத்தோடும் வாழ வேண்டும் என்று எங்கும் நிறைந்திருக்கும் இந்த இறைப்பொருளை இறைஞ்சி நிகழ்ச்சிக்கு செல்லுகிறேன். நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் போடுங்க, கமெண்ட் செய்யுங்க. நண்பர்களே, நீங்கள் செய்வீர்கள் நம்பிக்கையோடு செல்கிறேன். அமெரிக்கா, மலேசியா, இலங்கை, கொரியா நண்பர்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு எனது மனம் நெகிழ்ந்த நன்றி. நண்பர்களே, இன்றைய பதிவு பாம்பாட்டி சித்தர் ஐயா ஞானயோகி இயற்றிய இரண்டு கவிகள். அந்த இரண்டு கவிகளின் விளக்கத்தை காண்போம். ஞான பெருமக்கள் அனைவருமே நம் உடல் நலம் நன்றாக இருக்க வேண்டும், மனநிலை நன்றாக இருக்க வேண்டும், உயிர்நிலை நன்றாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அரும்பாடுபட்டு தாங்கள் உணர்ந்ததை இறைக்கவி மூலமாக நமக்கு தந்திருக்கிறார்கள். அந்த இறைக்கவி வழங்கிய அனைத்து அருளாளர்களையும் வணங்குவோம், வாழ்த்துவோம், போற்றுவோம். நண்பர்களே, இந்த இறைக்கவி இது காற்றை பற்றிய கவி. இந்த காற்றை பற்றிய கவி ஏன் காற்று மிக முக்கியம் என்றால், நாம் உயிர் வாழ்வதற்கு இந்த உடல் நிலையாக இருக்க வேண்டும் என்றால் காற்று தேவை, சுவாசம் தேவை. இந்த சுவாச நிலை நமக்கு இல்லை என்றால் நாம் வேறு நிலையை அடைந்து விடுவோம். சரியா? எனவே இந்த சுவாச நிலையை விளக்குவதற்காக இயற்றப்பட்ட கவிதான் நிறைய இருக்கிறது. அதுதான் இருப்பு நிலை, இயக்க நிலையாக மாறி மாறி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த இருப்பு நிலை என்று சொல்லக்கூடிய நிலை, இந்த இறைக்கவி இந்த முடிந்தால் இந்த பாம்பாட்டி சித்தர் ஐயா இயற்றிய கவியை நான் ஒளிபரப்பு செய்து விடுகிறேன். இந்த சைடில் உங்களுக்கு டிஸ்பிளே செய்யப்படும். எனவே அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதன் பொருளை இப்பொழுது நான் கூறுகிறேன். உண்மையான மெய்யான கருத்தை. இந்த மெய்யான கருத்து இறை ஆற்றல் மூலம் உணர்ந்து இறைக்கலப்பு பெற்று பெற்ற கருத்து அகராதியில் நிறைய இருக்கிறது. ஒவ்வொரு சொல்லுக்கும் நிறைய பொருள் இருக்கிறது. இந்த கவிக்கு என்ன பொருள் தேவை என்பதை உணர்ந்து எடுத்து உணர்ந்து அந்த உணர்ந்தல் மூலம் கிடைத்த விளக்கங்களை உங்களுக்கு நான் வழங்கிக் கொண்டிருக்கிறேன் நண்பர்களே. வழங்க வழங்கப் போகிறேன், வழங்கிக் கொண்டிருக்கிறேன், வழங்குவேன் நண்பர்களே. சரி, இப்பொழுது இந்த கவியை காண்போம். இந்த கவி ஆஹ் மிக மிக அற்புதமான ஆற்றல் மிகுந்த கவி. சரியா? குற்றமற்ற சிவனுக்கு குண்டலமானாய், கூறும் திருமாலுக்கு குடையுமானாய், கற்றை குழல் பார்வதிக்கு கங்கணமானாய், கரவாமல் உளம் கனிந்து ஆடுவாம்பே. இது ஒரு கவி. சந்திரனை சூரியனை தாவி தீண்டினாய், சங்கரனுக்கு ஆபரணம் தானுமாகினாய், மந்திரத்துக் கடங்கி மண்டலமிட்டாய், வளைந்து வளைந்து நின்று ஆடு பாம்பே. இதுதான் இருபத்தி நான்காவது கவி. இந்த இரண்டு கவியிலும் கூறப்படும் கருத்து மிக அற்புதமான கருத்து, காற்றை பற்றிய கருத்து. சாதாரண காற்று எப்படி இறைக்காற்றாக மாற்றப்படுகிறது என்பதை பற்றிய கருத்து தான் இங்கே வழங்கப்படுகிறது நண்பர்களே. இந்த குற்றமற்ற சிவன் என்றால் என்ன? குற்றம் என்பது பதினெட்டு குற்றம். இந்த பதினெட்டு குற்றங்கள் நம் உடலில் இருக்கிறது. இந்த பதினெட்டு குற்றங்கள் நீங்கிய நிலை என்றால் நாம் இறைவனாகி விடலாம். பதினெட்டு குற்றங்களை எப்படி நீக்க வேண்டும் என்பதை உணர்ந்த வள்ளல் பெருமான் நீக்கினார். இறைவன் ஒளி தேகம் அடைந்தார். இறைநிலையோடு இருந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த குற்றமற்ற நிலையில இருக்கும் சிவன் என்பது இருப்பு நிலை. இருப்பு நிலை என்பது அங்கே ஒரு நமக்கு அனைத்தையும் வழங்கிக் கொண்டிருக்கும் நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது இறை பொருளாக. குற்றமற்ற சிவனுக்கு குண்டலமானாய். இந்த குண்டலம் ஆனாய் என்பதுதான் அந்த இருப்பு நிலை இயக்க நிலையாக மாற்றப்படுவதற்கு ஒரு நிலை. குண்டலம் என்பது என்ன? குண்டலம் என்பது ஒரு ஆபரணமாக சொல்கிறார்கள். ஆனால் இங்கே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது குண்டு என்பது குதிரை, அலம் என்பது சுழற்சி. சரியா? நல்லா புரிஞ்சுங்க. குண்டலம் என்பது குதிரை சுழற்சி. எப்படி குதிரை சுழற்சி ஆகிறது என்று பாருங்க. அடுத்த வரி பாருங்க. அடுத்த வரியில கூறும் திருமாலுக்கு, கூறும் திருமால் என்பது கூறுதல் என்பது என்ன? கூறுதல் என்பது இங்கே பகுத்தல், பிரித்தல் என்று பொருள். கூறும் திருமால், திருமால் என்பது காற்று. அந்த காற்று எத்தனையோ காற்று இங்கே இருக்கிறது. அந்த காற்றிலே நமக்கு தேவையான காற்றை பகுத்து பிரித்து நமக்கு இறைப்பொருள் வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த பகுத்து பிரித்து வழங்கும் நிலைதான் கூறும் திருமாலுக்கு குடையுமானாய். அந்த பகுத்து பிரித்து வழங்கிய காற்று ஆஹ் குன்ன குடை என்பது வளைந்து செல்லுதல். எங்கே வளைகிறது என்றால் அங்கே அங்கே இங்கே பார்த்து பார்த்தோமேனால் குண்டலி மகாசக்தி தான் வளைந்து செல்கிறது. கூறும் திருமாலுக்கு குண்டல குடையுமானாய். அடுத்த வரி கற்றை குழல் பார்வதிக்கு கங்கணமானாய். கற்றை என்பது ஒன்றுக்கு மேற்பட்ட நிலை. சரியா? இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட நிலை என்பது மூன்று நிலையை நாம் எடுத்துக்கொள்கிறோம். வடகலை, இடகலை, சுழுமுனை என்று சொல்லக்கூடிய மூன்று நிலை. இந்த மூன்று நிலைதான் கற்றை குழல். இது செஞ்சடை என்றும் சொல்லுவார்கள். இந்த கற்றை குழல் பார்வதி என்பது இயக்க நிலை. இருப்பு நிலை இயக்க நிலையாக குதிரை சக்தி மூலமாக வந்த காற்றின் மூலம் குண்டலினி மகாசக்தி எழுப்பப்படுவதன் மூலம் அங்கே நிலை மாற்றப்பட்டு குண்டலினி மகாசக்தி எழும்புகிறது, இயக்க நிலையாக மாறுகிறது. சரியா? அந்த கற்றைக்குழல் பார்வதிக்கு கங்கணம் என்பது, கங்கு என்பது சுத்த நெருப்பு. சுத்த நெருப்பு அணம் என்பது இங்கே மேல்தாடையில் உள்ள இரண்டு மிக மிக மெல்லிய துவாரம், அதுதான் அணம். அந்த அணம் வழியாக மேலே செல்கிறது. மேலே செல்லும் பொழுது நெற்றி புருவம் இயங்குகிறது. நெற்றி புருவம் இயங்கும் போது இறை நடனம் தெரிகிறது. இதுதான் இந்த பாடல். கற்றை குழல் பார்வதிக்கு கங்கணமானாய், கரவாமல் இருந்து கரவாமல் நின்று ஆடுபாம்பே, உளங்கனிந்து ஆடுபாம்பே என்கிறார். கரவாமல் உளம் கனிந்து, உளம் அதாவது கரவாமல் என்றால் கரவுதல் என்றால் மறைதல், ஒளித்தல் என்று பொருள்.
குறைதல் என்று பொருள். குறையாமல் நின்று இயங்கி இந்த குண்டலினி மகாசக்தி உடல் முழுவதும் இயங்க வேண்டும் என்று அங்கே கூறுகிறார். சரியா? அடுத்த கவியிலே சந்திரனை சூரியனை தாவி தீண்டினாய் என்றால் சந்திரன் சூரியன் என்பது என்ன? சந்திரன் சூரியன் என்பது இங்கே குளிர்ந்த நிலை சந்திரன், உஷ்ண நிலை சூரியன். குளிர்ந்த நிலையில் உள்ளது இடகலை என்றும், உஷ்ண நிலையில் இருப்பது வடகலை என்றும், வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய இரண்டு காற்று. இந்த குதிரை காற்று வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய நிலையிலே மாறி அது சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நெற்றி புருவத்தை தாக்குகிறது. நெற்றி புருவத்தை தாக்கும் போது அங்கே இறைநிலை நடனம் நடை நடைபெறுகிறது. இதற்கு மேலே நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கிறது, இருந்தாலும் சுருக்கமாக சொல்கிறேன். அந்த இறைநட நடனம் இறைநடனம் நெற்றி புருவத்தில் நடக்கும்போது அது இன்னும் கனிந்து தலை உச்சிக்கு சென்று துரிய நிலைக்கு செல்கிறது. துரிய நிலைக்கு செல்லும் போது அங்கே பெரும் களிப்பு நிகழ்கிறது. பெரும் களிப்பு நிகழ்கிறது. சரியா? சந்திரனை சூரியனை தாவி தீண்டினாய், சங்கரனுக்கு ஆபரணம் தானுமாகினாய். ஆபரணம் என்பது என்ன? ஆபரணம் என்பது இங்கே மூச்சுக்காற்று லேசாக குறைந்து வரு வருதல். அதாவது தவமேற்றும் போது மூச்சுக்காற்று அதிகமாக ஓடும், விரயமாகும் அது ஆரம்பத்தில். அப்புறம் தவம் ஏற்றும் போது மனமடங்கி மூச்சு நிலை மாறி அந்த காற்று முழுவதும் உள்ளே ஆற்றலாக மாற்றப்படுகிறது. நமக்கு இந்த பன்னெண்டு அங்குலம் காற்று போகுதுன்னு சொல்லுவாங்க. பன்னெண்டு அங்குலம் காற்று இழுக்கும்போது இழுக்கும்போது எட்டு அங்குலம் தான் செல்கிறது. அந்த எட்டு அங்குலத்துல பன்னெண்டு அங்குலம் முழுவதும் நமக்கு ஆற்றலாக மாற்றப்படுவதில்லை. தவம் ஏற்றும் போது இந்த ஆற்றல் பன்னிரெண்டு அங்குலமும் உள்ளே இருந்து மூச்சு நிலை தகனமாகி தகனமாகி உள் தகனமாக நடைபெறுகிறது. இது வாசியோகம் பயின்று பயிலும் அன்பர்களுக்கு நன்றாக தெரியும், தவமேற்றுவதற்கும் நன்றாக தெரியும். எனவே இந்த காற்று பன்னிரெண்டு அங்குல காற்றும் உள்ளே இருந்து தகனமடும் நிலைதான் இந்த ஆபரணம் என்கின்ற நிலை. சரியா? இதுதான் ஆபரணம். இந்த ஆபரணம் தான் நமக்கு வேணும். சும்மா அலங்கார ஆபரணம் நமக்கு தேவையில்லை. இது ஆபரணம் என்றால் அலங்காரம் என்று பொருள். உள் அலங்காரத்திற்கு தேவை இந்த தகன நிலை. அந்த தகன நிலை நடக்கும்போது உள்ளே அற்புதமான காட்சி, இறை காட்சி, அகண்டாகார காட்சி, கண்ணுக்கும் கருத்துக்கும் எட்டாத ஒரு நிலை நமக்கு தெரியும். அந்த நிலை தவம் புரிந்தால்தான் தெரியும், சாதாரண கண்களுக்கு தெரியாது. மறைந்திருக்கும் மறைபொருளாக இருப்பு நிலையாக இருக்கும் இறைவன் இயக்க நிலையாக மாறும்போது அங்கே ஆற்றல் நிலை உருவாகிறது. அந்த ஆற்றல் நிலை உருவாகும் போது அங்கே இறைநிலையை தாண்டவம் ஆடுகிறது. இறைநிலை தாண்டவம் ஆடும்போது அங்கே இருப்பு நிலை இயக்க நிலையாக மாற்றப்படும் போது காந்த சுழற்சி ஏற்பட்டு அந்த காந்த சுழற்சி மூலம் நமது உடல் ஆற்றல் பெறுகிறது. இது சாதாரண நிலை. அந்த உடல் ஆற்றல் பெற்றாலும் இந்த இறைநடனம் என்று சொல்லக்கூடிய தவம் ஏற்றும் போது தவம் ஏற்றும் போது இந்த நிலை மாறி அகண்டாகார காட்சி அந்த மெய்யான இறைத்தன்மை என்ன, மெய்யான இறைவன் எங்கே இருக்கிறான், இறைவன் எப்படி இருப்பான் என்கின்ற நிலை சுழற்சி மூலம், இயக்க ஒளி ஒளி மூலம், ஒளி நிலை நமக்கு தெரியும். அந்த ஒளி நிலை தவ நிலையிலே தான் புரியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆபரணமாகி மந்திரத்துக்கு அடங்கி மண்டலமிட்டாய் என்றால் மந்திரம் என்பது இங்கு என்ன? மந்திரம் என்பது தவம் ஏற்றுதல் தான் மந்திரம். மண்டலமிட்டாய் என்பது, மண்டலம் என்பது இறை கூத்து, இறை நடனம் என்று பொருள். சரியா? வளைந்து வளைந்து நின்று ஆடு பாம்பே, வளைந்து வளைந்து நின்று ஆடு பாம்பே என்றால் இறைவன் வளைந்துதான் செல்கிறான் குண்டலினி மகாசக்தி வழியாக. குண்டலினி மகாசக்தி மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை, துரியம் என்ற நிலையிலே நமக்கு மேலெழும்பி செல்கிறான். இந்த மேலெழும்பி செல்லும்போது இந்த குதிரை சக்தி என்று சொல்லக்கூடிய குண்டலம் இருக்கிறது இல்லையா, குண்டு பிளஸ் சலம், குதிரை சுழற்சி இருப்பு நிலை இயக்க நிலையாக மாற உதவுகிறது. அங்கே நிறைய நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நிறைய சொல்ல சொல்லலாம், நேரம் போதாது, காலம் கருதி குறைவாக சொல்லுகிறேன். எனவே இந்த நிலைதான் அவர் சொல்ல வந்த கருத்து. எனவே நாம் தவமேற்றுவோம். இந்த குண்டலினி மகாசக்தி என்று சொல்லக்கூடிய நிலையை, குண்டலத்தை உணர்ந்து கொள்வோம், திருமாலின் நிலையை உணர்ந்து கொள்வோம், சரியா? குடை நிலையை உணர்ந்து கொள்வோம், கற்றை நிலையை உணர்ந்து கொள்வோம், பார்வதி என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வோம். இது இவற்று இவை அனைத்திற்கும் விடை காண வேண்டுமென்றால் ஒரே நிலை, தவம் ஏற்ற வேண்டும். தவம் ஏற்றினால் ஒழிய இந்த நிலைக்கு விளக்கம் தெரியாது. விளக்கம் நீங்கள் காதால் பெற்றாலும் நீங்கள் மனத்தால் அறிய வேண்டும், அகக்கண்ணால் உணர வேண்டும் என்றால் தவம் ஏற்ற வேண்டும், தவம் ஏற்ற வேண்டும் என்று கூறி அனைவரும் தவம் ஏற்றுவோம் நண்பர்களே. நன்றி.